Hi friends, பல்லாவரத்தில் கழிவுநீர் குடிநீரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க நிவாரணம் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அதாவது தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரண பொருட்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பட் நீங்க கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி காவல்துறை வந்து தடுத்ததா சொல்றாங்க. மற்ற கட்சிகள் கொடுக்கும்போது ஏன் ஒன்றும் சொல்லலை, நாங்க கொடுத்தா மட்டும் ஏன் தடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ புயல் வெள்ளத்தின் போது ஆல்ரெடி இந்த மாதிரி சில சம்பவங்கள் நடந்துச்சு. தமிழக வெற்றி கழகம் சார்பாக உதவி பண்றவங்கள தடுக்கிறாங்க. இவங்களும் உதவி பண்ண மாட்டாங்க, உதவி பண்றவங்களையும் போய் தடுக்கிறாங்க. இதுல களத்திற்கு வந்து உதவ வேண்டும்னு டைலாக் வேற. அண்ட் தமிழக வெற்றி கழகம் இதை மீறியும் நிறைய இடங்கள்ல உதவிகள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அண்ட் ஆளுங்கட்சிக்கு எதிராக களமிறங்கும் போது இந்த மாதிரி இடையூறுகளை சமாளிச்சு தான் ஆகணும். அண்ட் இதுதான் அரசியல். அதுவும் ஜஸ்ட் இது ஆரம்பம் தான், இன்னும் போக போக பயங்கர கலைபரமா இருக்கும். அண்ட் தளபதியும் ஒவ்வொரு ஸ்டேஜ் ஸ்பீச்லயும் கடுமையா விமர்சனம் பண்ணிடுறாரு. ஸோ அதுல ட்ரிகர் ஆயிட்டு இந்த மாதிரி வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த மாதிரி பயப்படுறாங்கனாலே நாம கரெக்டான வழியில போயிட்டு இருக்கோம்னு தான் அர்த்தம். ஏன்னா தங்களை பாதிக்காத விஷயத்துக்கு யாரும் பயப்பட மாட்டாங்க. அதுவும் இனிமேல் அரசியல் களத்துல நம்மளை வீழ்த்த யாருமே இல்லை அப்படின்னு ஜாலியா இருந்திருப்பாங்க. ஸோ தளபதியோட சடன் என்ட்ரியால தூக்கம் இல்லாம தான் இருப்பாங்க. ஸோ எல்லாத்தையும் சமாளிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.